நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இதுல தெரியலையா?
அன்பர்களே, வளர்ப்புறம் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு தை அமாவாசை நல்ல நாள். அது ஒட்டி நமக்கு சுவாமி நமக்கெல்லாம் உணவு கொடுக்க கருணை செய்திருக்கிறாரு. இந்த உணவை கொடுத்திருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் நம்ம நன்றி சொல்லி, இந்த சாப்பாடெல்லாம் உங்களுக்கு கொடுக்க சொன்ன அந்த குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னா அவங்க குழந்தை குட்டிகளோட பூரண ஆரோக்கியத்தில் அவர்கள் வளமும் நலமும் பெற்று நீடுஊழி வாழணும்னு வேண்டிக்குங்க. நீங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் வந்து அவங்க அவங்க உதவி பண்ணுறாங்க, நான் எடுத்துகிட்டு வந்து சாப்பாடு கொடுக்குறேன். என்னோட உதவி இதில் ஒன்றும் இல்லை. எனவே இறைவனுக்கே நாம் நன்றி சொல்லுவோம். சிவாய நம. குளிச்சவங்க குளிக்காதவங்க எல்லாரும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஞாயிறு திங்களென ஈசன் முக்கன் கொண்டானே. எம்பெருமானே அன்புருவாக எங்கும் நிறைந்தானே. எல்லையில்லாத கருணை கடலாய் என்றும் அருள்வானே. ஜீவன்கள் கூடும் சிவகடலே, சிவமயமானது அருட்கடலே. ஜீவன்கள் கூடும் சிவகடலே, சிவமயமானது அருட்கடலே. அக்கினி ஞாயிறு திங்களென ஈசன் முக்கன் கொண்டானே.
தத்துவ ஞான வித்தகனாக நர்த்தனம் புரிகின்றான்.
நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. அன்பர்களே, இன்றைக்கு தை அமாவாசை திருநாள். இந்த திருநாளை ஒட்டி நாங்கள் வந்து ADHISIVAN FOUNDATION காஞ்சிபுரத்துலேருந்து வர்றோம். இன்றைக்கு தூசி வாகை சேர்ந்த கிராம மக்களுக்கு அனைவருக்கும் இறைவன் அருளாலும் கருணை உள்ளம் கொண்ட அன்பர்கள் உதவினால பல பேர் இதுக்கு அரிசி கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்துருக்காங்க, எண்ணெய் கொடுத்துருக்காங்க, எல்லாம் வாங்கி கொடுத்து உங்களுக்கெல்லாம் சமைச்சு போட சொன்னாங்க. எந்த இதுவும் கிடையாது. அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு வயிறு சாப்பாடுனாலும் கடவுள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்கணும்னு ஒரு அவங்க மூலியமாக கொடுக்கணும்னு ஒரு கொடுப்பனை உங்களுக்கு கொடுத்தது. அமாவாசை அதுவுமா ஒரு இறைவனுடைய பிரசாதம் உங்களுக்கு கிடைக்கிறது சாதாரண காரியம் இல்லை. இன்னைக்கு கிடைச்சிருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அடுத்த கிராமம் நேராக போய்க்கணும் தான். நீங்கள் இருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, உங்களை பார்க்க நாங்கள் வரல. ஆனால் சுவாமி அனுகிரகம் பாருங்க, என்னார்தான் சாப்பிடணும் என்பது சுவாமியினுடைய தீர்ப்பு என்னவோ அதன்படி எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுக்குறாரு. இப்போ நாங்கள் காலையில் 6 மணிலேருந்து கொடுத்துருக்குறோம்.
போது நிம்மதி தருகின்றான்.
1000 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு வண்டியில் போகிறோம்.
ஆத்மாவின் லயமே ஆலயம், அருள்மயமானது சிவாலயம். ஆத்மாவின் லயமே ஆலயம், அருள்மயமானது சிவாலயம். அக்கினி ஞாயிறு திங்களென ஈசன் முக்கன் கொண்டானே.
அக்கினி ஞாயிறு திங்களென ஈசன் முக்கண் கொண்டானே.
அந்த அக்கினி வடிவாய் தோன்றுகிறான் அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே.
மலைமேல் கார்த்திகை ஒளி ரூபம், மலையடி வாரத்தில் சிவரூபம்.
மலைமேல் கார்த்திகை ஒளி ரூபம், மலையடி வாரத்தில் சிவரூபம்.
அண்ணாமலையானே, அண்ணாமலையானே.
அண்ணாமலையானே, அண்ணாமலையானே.
அக்கினி ஞாயிறு திங்களென ஈசன்.